Hi hello friends, வணக்கம். Welcome to TN4 Tech Tamil channel. Post ஆஃபீஸில் உள்ள இன்சூரன்ஸ் பிளானான போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸில் ஒரு பாலிசி எடுத்திருந்தீங்க அப்படின்னா அந்த பாலிசிக்கான மந்த்லி ப்ரீமியமை யூபிஐ அப்ளிகேஷனான கூகுள் பே அல்லது ஃபோன்பே பயன்படுத்தி எப்படி செலுத்தலாங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய மொபைல் அல்லது கம்ப்யூட்டர் ப்ரௌசரில் கூகுள் பேஜை ஓப்பன் பண்ணுங்கள். சர்ச் பாக்ஸில் pli அப்படின்னு டைப் பண்ணி என்டர் பண்ணுங்கள். அப்பியரன்ஸ் இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். இதில் கஸ்டமர் லாகின் இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே நெக்ஸ்ட் அப்பியரன்ஸ் இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். இந்த பேஜினுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணியும் டைரெக்டாக நீங்கள் இந்த பேஜுக்கு வரலாம். அடுத்து இதில் கஸ்டமர் ஐடி கேட்டிருப்பாங்க. போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸினுடைய கஸ்டமர் ஐடியை இதில் என்டர் பண்ணுங்கள். இந்த கஸ்டமர் ஐடியை எப்படி கிரியேட் பண்ணலாங்கிற வீடியோவை ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்டேட் பண்ணியிருக்கிறோம். அந்த வீடியோனுடைய லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்து இந்த அக்கௌண்ட்கான பாஸ்வேர்டாக நீங்கள் என்ன பாஸ்வேர்ட் செட் பண்ணியிருக்கீங்களோ அந்த பாஸ்வேர்டை என்டர் பண்ணுங்கள். பாஸ்வேர்டை என்டர் பண்ணதுக்கப்புறம் இந்த கேப்சா லெட்டர்ஸை இந்த பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணதுக்கப்புறம் லாகின் இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே நெக்ஸ்ட் pli அக்கௌண்ட்கான ஹோம் பேஜ் இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். அடுத்து இதில் பேமெண்ட் இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா ட்ராப் டவுன் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனான பே ப்ரீமியம் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் உங்களுடைய பாலிசியினுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அடுத்து இந்த பாக்ஸை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பே ப்ரீமியம் இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே நெக்ஸ்ட் அப்பியரன்ஸ் இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். நீங்கள் செலுத்தக்கூடிய அமௌண்ட்டை லாஸ்ட்டில் கொடுத்துருப்பாங்க. அடுத்து ரைட் சைடில் உள்ள கன்ஃபார்ம் பேமெண்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அடுத்து கன்ஃபர்மேஷன் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் டிக்ளரேஷன் பட்டனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் பே நவ் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Next payment gateway page open ஆகும். இதில் SBI இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கண்டினியூ டு பே இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேமெண்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். நீங்கள் எந்த மோட் வழியாக பேமெண்ட் பண்ண விரும்புகிறீங்களோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். யூபிஐ ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா VPA, UPI ID அல்லது QR கோடு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் இதில் எந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். QR கோடை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக QR code display ஆகும். அந்த QR கோடை உங்களுடைய UPI application மூலமாக ஸ்கேன் பண்ணி இந்த பேமெண்ட்டை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலாம். Your transaction status is success. அடுத்து இதில் ஓகே பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே ரெமிட்டன்ஸ் இன்ஃபர்மேஷன் பேஜ் ஓப்பன் ஆகும்.
உங்களுடைய பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிருச்சு. அடுத்து இதில் பிரிண்ட் ரிசிப்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இந்த பேமெண்ட்கான பேமெண்ட் ரிசிப்ட் இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். ஸோ இந்த ஆப்ஷன் பயன்படுத்தி போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக வழங்கக்கூடிய pli, அதாவது போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸில் நீங்கள் ஏதாவது இன்சூரன்ஸ் பிளான் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த இன்சூரன்ஸ்க்கான மந்த்லி ப்ரீமியமை ஆன்லைனில் வீட்டில் இருந்தபடியே ஏதாவது ஒரு யூபிஐ அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் செலுத்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.